வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் சுதந்திர தின விழாவை ஒட்டி கடற்கரை சாலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு படைப்பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்ததால் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி எம்பி வெளியிட்டுள்ள வீடியோ புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி ஊடகத்துறை சார்பில் தமிழாக்கம் செய்யப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து தொடக்கி வைத்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து மருந்து கொண்டு செல்லும் வாகனம் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புதுவை பிராவிடன்ஸ் மாலில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் சுதந்திர தின விழாவை ஒட்டி கடற்கரை சாலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு படைப்பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலையில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறை மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சாதனை புரிந்த காவலர்களுக்கு விருதுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலர்கள், அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பங்கேற்று கண்டு ரசித்தனர். முன்னதாக சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மரப்பாலத்திலிருந்து முள்ளோடை வரை கடலூர் தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தி மேம்படுத்த ஒப்புதல் பெறப்பட்டதாகவும், 50 MLD கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் 500 கோடியில் தொடங்கப்பட உள்ளது என்றும், புதுச்சேரி விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் வரும் மாத ஓய்வூதியம் 12,000-இலிருந்து 15,000 உயர்த்தி வழங்கப்படும் என்றார். மேலும் காரைக்காலில் உள்ள TR பட்டினம் காவல் நிலையம் 2024 ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த காவல் நிலையத்திற்கான விருது மற்றும் ரூபாய் 25,000 ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது.
இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்ததால் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி எம்பி வெளியிட்டுள்ள வீடியோ புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி ஊடகத்துறை சார்பில் தமிழாக்கம் செய்யப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு வைத்து தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைத்திருப்பதாக ராகுல் காந்தி எம்பி குற்றம் சாட்டியிருந்தார். இதனை விளக்கிய ராகுல் காந்தி தேர்தல்களில் வாக்கு திருட்டு நடப்பதாகவும் கூறியிருந்தார். அதிலிருந்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக புதுச்சேரியில் ஊடகத்துறை ஏற்பாட்டில் ராகுல் காந்தி விளக்கமளித்த வீடியோ தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் இன்று ஒளிபரப்பப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, கட்சியின் மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், ஊடகப் பிரிவு தலைவர் ஆர்.இ. சேகர் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மருது பாண்டியன், திருவேங்கடம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் தனுசு, இளையராஜா, தயாளன் அசோகன், பிரபு சூசைராஜ், உதயகுமார், சாம்பசிவம் தேவா, குணபூஷ்ணம், குலசேகரன், சீதாராமன், ராஜாராமன், இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்த பாபு, நாகசத்யா, மோகன்தாஸ், வீரபாண்டியன், அனுசியா ஆறுமுகம் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து தொடக்கி வைத்தனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாதம் 5ஆம் வெள்ளியில் நடைபெறும் தேரோட்டத்தை பிரெஞ்சு ஆட்சி காலம் முதலே ஆளுநர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடக்கி வைப்பது வழக்கம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தின் ஆடி பெருவிழா கொடியேற்றம் கடந்த வாரம் வெகு விமர்சையாக தொடங்கியது. விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய இவ்விழாவில் அருள்மிகு செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக செங்கழுநீர் அம்மன் ஆலய தேர் திருவிழா வெள்ளிக்கிழமையான இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடக்கி வைத்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகிய முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். தேரோட்டமானது வீராம்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. தேர் திருவிழாவில் சமூக அமைப்புகள் சார்பில் அன்னதானம், தண்ணீர், மோர் பந்தல் அமைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
தேச பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினம் நேற்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அதை ஒட்டி இந்தியா பாகிஸ்தான் தேச பிரிவினையின் போது நடைபெற்ற கொடூர சம்பவங்களின் புகைப்பட கண்காட்சி கலை மற்றும் பண்பாட்டுத்துறை சார்பில் கடற்கரை சாலை நகராட்சி கட்டிடத்தில் நடைபெற்றது. கவர்னர் கைலாசநாதன் கண்காட்சியை தொடக்கி வைத்தார். வயது மூத்த சுதந்திர போராட்ட தியாகிகளை துணைநிலை ஆளுநர் சால்வை அணிவித்து கௌரவித்தார். அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு அவர்களோடு கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை செயலர் முகமது ஆசன் ஹபித் மற்றும் சுற்றுலாத்துறை இயக்குனர் முரளிதரன் உடனிருந்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து மருந்து கொண்டு செல்லும் வாகனம் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறையிலே மருந்து கொண்டு செல்லும் வாகனத்தின் தேவை மிக முக்கியமாக கருதப்பட்டது. இதன் விளைவாக சுகாதாரத்துறை இயக்குனர் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து பெற்று தருமாறு புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி அவர்களிடம் கோரிக்கை வைத்தார். உடனே அந்த தேவையை கருத்தில் கொண்டு 3 மருந்து கொண்டு செல்லும் வாகனம் மகேந்திரா போலிரோ பிக்கப் வேன் வாங்குவதற்கு தனது பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் 30 லட்சம் வழங்கினார். இந்த நிதியை கொண்டு 3 புது வாகனங்கள் வாங்கி அதற்கேற்ப கூண்டு அமைத்து மிகவும் பாதுகாப்பாக மருந்துகள் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு செல்வ கணபதி அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் 3 மருந்து கொண்டு செல்லும் வாகனங்களை இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம், புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், அரசு மருந்தக தலைவர் டாக்டர் ரமேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திரு தயானந்த் டோல்கர், சுகாதாரத்துறை ஊழியர்கள் மற்றும் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலக அதிகாரிகள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். புதுவை பிராவிடன்ஸ் மாலில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுவை கடலூர் சாலையில் அமைந்துள்ள புரோவிடன்ஸ் மாலில் அதன் உரிமையாளர் பிரேம்ராஜா தேசிய கொடி ஏற்றி சுதந்திர தின விழா கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தேசப்பற்றுடன் சுதந்திர தினத்தை சிறப்பித்தனர். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் நிறைவடைந்து 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த தருணத்தில் புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள புரோவிடன்ஸ் மாலில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாலின் உரிமையாளர் பிரேம்ராஜா அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த சுதந்திர தின விழாவில் புரோவிடன்ஸ் மால் ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் உள்ளூர் வாசிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவரும் தேசப்பற்றுடன் தேசிய கொடியை வணங்கி சுதந்திர தின வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பிரவிடன்ஸ் மால் உரிமையாளர் பிரேம்ராஜா அவர்கள் பேசிய பொழுது, இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளை நினைவு கூர்வது நமது கடமை. அவர்களின் தியாகத்தால் தான் இன்று நாம் சுதந்திரமாக வாழ்கின்றோம். அனைவரும் ஒற்றுமையுடன் நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்று கூறினார். மேலும் பிரவிடன்ஸ் மால் எப்பொழுதும் புதுச்சேரி மக்களின் நலனுக்காக செயல்படும் என்று உறுதியளித்தார். விழாவின் இறுதியில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். புரொவிடன்ஸ் மால் நிர்வாகம் இந்த சுதந்திர தின விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேவையான வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. சுதந்திர தினம் என்பது இந்தியர்களுக்கு ஒரு முக்கியமான நாளாகும். இந்த நாளில் நாம் நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை உறுதி ஏற்கிறோம். இந்தியாவில் பல்வேறு மதங்கள், இனங்கள் மற்றும் கலாச்சாரங்களை பின்பற்றும் மக்கள் உள்ளனர். இருப்பினும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமையே நமது பலம் என்பதை நாம் உணர வேண்டும். நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். இளைஞர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும். நமது நாட்டை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மற்றும் ஏழை மக்களுக்கு உதவவும் நாம் அனைவரும் கடமைப்பட வேண்டும். பிரவிடன்ஸ் மாலில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவை புதுச்சேரி மக்களிடையே தேசப்பற்றை மேலும் அதிகரித்தது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சுதந்திர தின விழா தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நாட்டின் 79வது சுதந்திர தின விழா நெல்லித்தோப்பு தொகுதி கண்ணகி வீதி, கிருஷ்ணசுவாமி தோட்டம், ராஜா ஐயர் தோட்டம் ஆகிய 3 இடங்களிலும் பொதுமக்களுடன் குழந்தைகளுடன் சுதந்திர தின விழா இன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக பிரமுகர் 17/8 கிளைத்தலைவர் கண்ணதாசன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் புதுச்சேரி முதன்முறையாக ஒரு ஊனமுற்ற மாணவன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த விழாவில் அமைச்சர் Johnkumar, MP Selva Ganapathi, MLA Richard Johnkumar, பாஜக மாநில தலைவர் VP Ramalingam, மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மூத்த தலைவர் இளங்கோவன், மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட துணைத் தலைவர் உமாபதி, இளைஞரணி விக்னேஷ், தொகுதி தலைவர் விஜயராஜ், தொகுதி பொதுச் செயலாளர் ரமேஷ், துணைத் தலைவர் நாராயணன், மகளிரணி செயலர் விஜயலட்சுமி அனைவரையும் கண்ணதாசன் வரவேற்றார். இந்த சுதந்திர தின விழாவில் மாணவர்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன் திலீப் சூரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்தது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் சுதந்திர தின விழாவை ஒட்டி கடற்கரை சாலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு படைப்பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்ததால் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி எம்பி வெளியிட்டுள்ள வீடியோ புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி ஊடகத்துறை சார்பில் தமிழாக்கம் செய்யப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து தொடக்கி வைத்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து மருந்து கொண்டு செல்லும் வாகனம் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புதுவை பிராவிடன்ஸ் மாலில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.